மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கான காரணங்களை சொல்லும் பொழுது ஒரு மனிதன் எப்பொழுது அல்லாஹை விட்டு தூரமாகுவானோ அப்பொழுது அவனுடைய மனதில் குழப்பங்கள் ஏற்படும் அல்லா விட்டு அல் தூரமாகிறதுலா அல்லாட சிந்தனை அல்லாஹ் விட்டு தூரமாகிறது அல்லா விட்டு தூரமாகிறது எப்படி ஒரு மனிதன் நீங்க உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் முகாசபா செய்து கொள்ளுங்கள் இது ஒரு மிகப்பெரிய பாடம் ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்க அளவீடு செய்து கொள்ளுங்கள் என்னுடைய இந்த நாள் நேற்றைய நாளை விட இந்த நாள் அமல்களில் நான் என்னை அதிகப்படுத்தி கொண்டேனா இல்லைன்னா நீங்க அல்லாவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் மாறிங்க அன்புக்குரிய சகோதரர்களே நான் இன்று சுபவுடைய தொழுகை தொழுதேனா நான் இன்று குர்ஆன் கையில் எடுத்து ஓதினேனா நான் இன்று காலை மாலை திக்ர்களை செய்தேனா நான் இன்று லொஹாவுடைய தொழுகை தொழுதேனா நான் இன்று பாவங்களிலிருந்து என்னை பாதுகாத்து கொண்டேனா நான் இன்று விக்கிர்களை சரியாக செய்தேனா நான் இன்று செய்தேனா ஒவ்வொரு நாளும் நான் காலையில் விழித்தெழுந்ததில் இருந்து உறங்கும் வரை என்னுடைய நாளை நான் முகாசா செய்யணும் ஒரு பத்து நிமிஷம் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க உங்களை பத்தி சிந்தீங்க அப்படி கொஞ்சம் நீங்க குறைஞ்சிக்கிட்டு போறீங்கடா நீங்க அல்லாஹ் விட்டு தூரம் ஆகிறீங்க விட்டு யார் தூரம் அவர்களுடைய உள்ளத்தில் நெருக்கடியும் மனக்குழப்பமும் ஏற்படும் உள்ளத்துல ஒரே குழப்பமாயிருக்குது பல பேர் சொல்லுவாங்க உள்ளத்துல ஒரே டென்ஷன் ஆயிருக்குது உள்ளத்துல ஒரே பிரச்சனை ஆயிருக்குது உள்ளத்துல எதையோ நினைச்சு குழம்பி குழம்பி நல்லா இருக்கிறோம் பிள்ளைகளோட பேசுகிறோம் மனை மக்களோட இருக்கிறோம் எல்லாம் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கிறோம் எல்லாம் நிகழ்வுகள் சந்தோஷமா இருக்குது ஆனா தனிமைந்து வந்துட்டா மனசுல குழப்பம் தூங்க போனால் ஏதோ எங்களை அறியாத பல சிந்தனைகள் மனக்குழப்பம் ஏற்படுகிறதுக்கு காரணம் என்னென்னடா நீங்க சரியாக அல்லாஹுடைய திக்ரை விட்டும் நீங்க தூரம் ஆகிட்டு போறீங்க அல்லாவுடைய நீங்கள் வாழவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் எப்பொழுதெல்லாம் ஒரு மனிதன் இது விட்டு தூரமாகிற முறைகள் ஒரு மனிதன் தொழுகையில பொடுபோக்காக இருக்கிறான் தொழுகையில கவனையினத்தோடு இருக்கிறான் தொழுகையில் உள்ளட்சம் இல்லை அவனுடைய விவாதத்தில் உள்ளட்சம் இல்லை அவனுடைய வணக்க வழிபாடுகளில் உள்ளட்சம் இல்லை குரான் அதோடு தொடர்பில்லை குரானை கையில் எடுத்து பல மாதங்கள் அதே மாதிரி ஹதீசல் மார்க்க சபைகளில் இருப்பதற்கு இடமில்லை இப்படி யார் நினைப்பார்களோ அந்த மனிதர்களுடைய அந்த மனிதருடைய வாழ்க்கை அல்லாஹ் தூரமான நிலையில் கழிகிறது இப்படி யார் வாழுகிறாரோ வாழ்வாரோ அந்த மனிதர்களுக்கு உள்ளத்தில் நெருக்கடி ஏற்படும் உள்ளத்தில் சஞ்சலம் ஏற்படும் மனசுல குழப்பம் ஏற்படும் சைத்தானுக்கு மிக இலகுவாக ஆகிவிடும் இவர்களை வழிகெடுக்கிறது எனவே அன்புக்குரிய சகோதரர்களே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாவுடைய திக்ரை விட்டு தூரமாகிவிடக் கூடாது அல்லாவுடைய என்றால் நாம் வாயால சொல்ற மட்டும் மட்டுமல்ல நாம் அல்லாட சிந்தனையோடு வாழுதல் அல்லாட சிந்தனையோடு வாழ்றது என்றால் எங்களுடைய அன்றாட அமல்கள் எல்லாமே அல்லாவுடைய சிந்தனையினால் தான் நாங்க செய்யறோம் நாங்க தொழுற எதுக்கு என்ன ஞாபகப்படுத்துறதுக்கு என்ன திக்ரி செய்யறதுக்கு நீங்க தொழுங்க தொழுகை அல்லாஹுடைய கண் செய்கிற ஒரு ஹராமான இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்றீங்க கண் செய்யறதுக்கு ஹராமான இசையிலிருந்து காதை பாதுகாத்துக் கொள்றீங்க காது செய்யறதுக்கு நீங்க நல்ல சிந்தனை எடுத்துக்கொள்ளுங்க நல்ல குரான ஹரிச பத்தி சிந்தீங்க மார்க்கத்தை பத்தி சிந்தீங்க அது சிந்தனை செய்கிறதுக்கு அதே மாதிரி திக்ருல எல்லாம் பெரிய பாவம் செய்யறதுக்கான சந்தர்ப்பங்கள் அமைந்தும் அல்லாவை நினைத்து பாவத்தில இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க உங்களோட ஆன்மா செய்யற திக்கிர் இந்த திக்கருடைய வாழ்க்கை இருந்தால் மனசுல பிரச்சனையே இருக்காது மனசுல குழப்பமே இருக்காது இது எப்ப இல்லாம போகுமோ அப்ப வாழ்க்கையில நெருக்கடி ஏற்படும் மனசுல குழப்பம் ஏற்படும் யார் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அல்லாஹுடைய சிந்தனை திக்கிர் இல்லையோ அல்ல என்ன சொல்றான் சொல்லான் என்னுடைய திக்கரை குரானை மார்க்கத்தை யார் புறக்கணிப்பாரோ அல்லாஹ்வுடைய zikr இல்லாமல் யார் வாழ்வாரோ அல்லாஹ் சுவனா இன்ன லஹு மயிஷதன் லங்கா அவர்களுக்கு நாம் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம் நெருக்கடியான வாழ்க்கை மனசுல நிம்மதி இல்லை மனசுல குழப்பம் அல்லாஹ் அதுக்கு உடனே அல்லாஹ் ஹுத்தலாவைக்கு பதிலையும் சொல்றான் வமன் அர்தா ன்zikri ஃபின்ன லஹு மயிஷதன் யார் அல்லாட திக்ர புறக்கணிப்பார்களோ நெருக்கடியான வாழ்க்கை கொடுப்போம் அடுத்த சொலன் அல்லாஹி அறிந்து கொள்ளுங்கள் அல்லாவுடைய திக்ரில் தான் உள்ளத்துக்கு அமைதி இருக்கிறது அல்லாஹுடைய திக்ரினால் தான் உள்ளம் அமைதி பெறுகிறது வல்லாட திக்கிரால உள்ளம் அமைதி பெறுதுண்டா சுபஹான் அல்லா அலக்துல்லா அல்லாஹ் அக்பர் சொல்லும் பொழுது அமைதி பெறுதுன்னு நாங்கள் நினைக்கிறோம் ஒரு பாவத்தில் இருந்து எங்களை விடுவிக்கிறது அல்லாடைய திக்கிறன்னு நினைக்கிறோம் அப்படி நினைத்தால் அப்படி சிந்தித்தால் அந்த உண்மையான திக்கரை புரிந்து கொண்டால் பாவத்தில் இருந்து விடுபடுவதனாலும் நிம்மதி கிடைக்கும் சில பாட புத்தகங்கள்ல அது அவங்களோட மதத்தோட சார்ந்தது அது நாங்கள் அவங்களோட மதத்தோடு சார்ந்து அதை நாங்கள் விட்டுட்டோம் இப்போ அந்த பாட புத்தகத்துல ஒரு முஸ்லீம் புள்ள படிக்குது உங்களுக்கு மனக்குழப்பமாக இருந்தால் இசை கேளுங்கள் சிகிச்சை மனக்குழப்பத்துக்கு சிகிச்சை என்ன இசை நாங்க சொல்றோம் இசையை கேட்டால் இன்னும் மனக்குழப்பம் கூடும் அது ஹராம் ஆனா இஸ்கூல் பாட புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது அது அவங்களோட மதம் சார்ந்தது அதை அவங்க பார்த்துக்கட்டும் ஆனா முஸ்லீம்களாகி எங்களுக்கு அல்ல என்ன சொல்றான் அது ஹராம் ஹராத்தில் நிம்மதி கிடையாது இசையில் நிம்மதி கிடையாது ஆடல் பாடல் நிம்மதி கிடையாது சினிமாவில் பொய்யில் விபச்சாரத்தில் நிம்மதி கிடையாது அல்லா உடைய திக்ரில் நிம்மதி இருக்கிறது அல்ல அதைத்தான் சொல்லித்தாரன் யார் திக்ர புறக்கணிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிம்மதியே கிடையாது குழப்பத்தோட தான் வாழ்வாங்க டென்ஷனோட வாழ்வாங்க ஆனா யார் அல்லாட திக்கிரோட வாழ்வாங்களோ அல்லாஹ் சொல்றான் அலாபி திக்ரில்லா ஹிதத்துமா இன்னுல் குலூப் நான் சொன்னது வெளிநாட்டுல அல்ல நாங்க எங்கட புள்ளைகள் படிக்கிற பாட புத்தகத்துல இது அன்புக்குரிய சகோதரர்களே அப்ப அந்த பிள்ளைகள் எப்படி விளங்கும் மார்க்கத்தை நீங்க சொல்லி கொடுக்க இல்லண்டா பிள்ளைகள் எப்படி விளங்கும் ஆ மொபைல் போன் எடுத்து புதிய பாடல் ஒன்றை ரசித்தால் தான் உள்ளத்துக்கு நிம்மதி என்று விளங்கிக் கொள்ளுமா இல்லையா எப்படி நிம்மதி வரும் அல்லாட குரானை விட்டுட்டு இசைக்குள்ள போனா எப்படி நிம்மதி வரும் ஒரு பொழுது வராது இன்னும் இன்னும் டென்ஷன் ஏற்படும் இன்னும் இன்னும் பிரச்சனை ஏற்படும் அன்புக்குரிய சகோதரிகளே ஒரு அடியான் அல்லாஹோடு பேசுகிற பொழுது அல்லாஹோடு உரையாடுகிற பொழுது அல்லாஹுடைய குரானை ஓதுகிற பொழுது கிடைக்காத நிம்மதி இந்த உலகத்தில் இருக்கிற கோடான கோடி மனிதர்களால் கொடுக்க முடியுமா அல்லாவுடைய வார்த்தையில் நிம்மதி பெறாத உள்ளம் இந்த உலகத்தால் எப்படி நிம்மதி பெறும் அல்லாஹுடைய அந்த சந்திப்பில் நிம்மதி பெறாத மனிதன் வேறு எவரை சந்தித்து நிம்மதி பெறப் போகிறான் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான் ஒரு லட்சம் அல்ல ஒரு கோடி உளவியல் சார்ந்த புத்தகங்கள் எழுதினாலும் அல்லாஹ் இந்த ஒற்றை வார்த்தைக்கு எதுவுமே ஈடாகாது அல்லாஹ் விதிக்கிறில்லா தத்தும என் நொல் புலோபு அல்லாஹ்டையே திக்கிறிரு அதிக்கிற என்பது சுபஹான் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லால்லாஹ் அல்லாஹ் ஹாக்கிப் என்பது அல்ல கண்ணும் திக்குறு செய்யணும் காதும் திக்ரு செய்யணும் நேரம் வருகிற பொழுது அசருடைய மகரிப்புடைய இஷாவுடைய பாங்கு ஒலிக்கிற பொழுது அல்லாஹை தொழ வேண்டும் என்ற எண்ணம் திக்கு அந்த திக்கிற வரவில்லை என்றால் நீங்க அல்லாஹ் புறக்கணிச்சு வாழ்றீங்க அல்லாஹ் அழைக்கிறான் ஹயாள் ஃபலா உங்ககிட்ட எவ்வளவு அறிவிக்கலாம் நீங்க எவ்வளவு பெரிய இருக்கலாம் நீங்க எவ்வளவு பெரிய தாயியா இருக்கலாம் அல்லாஹ் அழைத்து நீங்கள் ஜமாத்தோடு தொழவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய திக்கரை விட்டு புறக்கணித்து வாழ்கிறீர்கள் அது யாராக இருந்தாலும் சரி தொழுகை இல்லாதவர்களுக்கு இஸ்லாத்தில் பங்கு இல்லை தொழுகை இல்லாதவர்களுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் இல்லை அடுத்த காவிர்களுக்கும் எங்களுக்கும் இடையில வித்தியாசமே தொழுகை தொழுகைன்னா எங்களுக்கு வித்தியாசமே தொழுகை தொழுகைன்னா அன்புக்குரிய சோதர்களே இதில் நாம் அந்த திக்ரை எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த திக்ரு இல்லை என்றா அல்லாட சிந்தனை இல்லை என்றா திக்ரோட மட்டும் திக்ரை சுருக்கி கொண்டோம் என்றால் வாழ்க்கையில் அர்த்தம் தெரியாமல் போய்விடும் சகோதரர்களே எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாட விட்டு தூரமாக ஆகிவிடக் மன அப்படி தூரமாக ஏற்படுறதுக்கு எங்கட மனசுக்கு அவனுக்கு மனசோட தொடர்புடுறது லேசாயிடும் லேசா தொடர்பட ஆரம்பிச்சிருவான் நாங்க தக்மீர் கட்டி அல்லாவோட பேச பேச அல்லாவோடு பேசுவது இன்பம் காண காண அல்லாவோடு தொடர்பு பட செய்தான் எங்களோட வாசல் செய்த உள்ளத்துல கதவை திறந்துட்டு உள்ள வாரதுக்கு அவனுக்கு கஷ்டம் தட்டிப்பா பான் ஏன் அவன் ரப்போட இருக்கிறான் எப்போ ஒரு மனிதன் ரப்பா தூரம் ஆகுவானோ ஒமய் அஷூ அந் திக்ரர் ரஹ்மான் நொகையத் அஹ் உஷையுதான் ஃபஹுவல் அஹு கரீன் யார் ஒரு மனிதன் அல்லாஹிருடைய விக்கிர விட்டு தூரமாகிறாரோ அல்லாஹ் விட்டு விக்கிர விட்டு தூரமாகிறாரோ நாம் அவருக்கு ஒரு ஷைத்தானை சாட்டி விடுவோம் ஷைத்தான் இணை பிரியாது அப்படி உண்டாயிருப்பான் இணை பிரியாமல் அப்படி உண்டாயிருப்பான் அப்ப அல்லாஹ்ட திக்கிரை விட்டு யார் தூரமாகி செல்கிறாரோ விவாதத்தை இல்லை தொழுகை இல்லை மார்க்கத்தை படிக்க நேரம் இல்லை குரானுவ நேரம் இல்ல ஹதீஸ் படிக்க நேரம் இல்ல பிக் படிக்க நேரம் இல்ல இப்படி யாரு வாழ்வாரோ யார் எந்த மனிதன் வாழ்வாரோ அந்த மனிதருக்கு நாம் நொக்கையு சைத்தான சாட்டிடுவோம் இணை பிரியாத நண்பனா ஷைத்தான் இருப்பான் இப்ப ஷைத்தான் இருந்தா உங்களை சந்தோஷமா வச்சுக்குவானா அல்லாட குர்ஆன்ல நிம்மதி இருக்குது ரசூலோட வாழ்க்கையை படிக்கிறதுல நிம்மதி இருக்குது மார்க்கத்தை படிக்கிறதுல நிம்மதி இருக்குது அல்லாவை நினைக்கிறதுல நிம்மதி இருக்குது சைத்தான் பக்கத்துல இருந்தால் நிம்மதி வருமா அவன் பதுங்கி இருந்தே உங்களோட உள்ளத்தில் குழப்பத்தை உண்டாக்குறான்டா பக்கத்துல இருந்தா பக்கத்துல இருந்தா என்ன செய்வான் இன்னும் இன்னும் குழப்பத்தை அதிகப்படுத்துவான் உள்ளத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பான் அன்புக்குரிய சகோதரிகளே எனவே ஒரு மனிதன் அல்லாஹ்வை விட்டு தூரமாகிற பொழுது சைத்தானுடைய அந்த ஊசலாட்டமும் குழப்பமும் அந்த மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளே நுழைந்து அவனை வாழ விடாமல் தட்டு தடுமாறி தவிக்க விட்டு விடுவான் சைத்தான் அப்படி அவங்களை ஆக்கிடுவான் சைத்தானுடைய ஆதிக்கம் சூழ்ச்சி உங்களுக்குள்ள வந்துவிடும் எனவே அந்த மனக்குழப்பத்துக்கு நாங்கள் ஆளாகிவிடக்கூடாது இந்த சைத்தானுடைய சதிவலைகளை நீங்களை பாதுகாக்கணும் என்றால் இந்த குழப்பத்திலேயே நீங்களை பாதுகாக்கணும் என்றால் நாங்கள் அல்லாஹுவை நெருங்க வேண்டும் அல்லாஹுடைய திக்கோடு வாழ வேண்டும்